ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்க சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் kattikulamnadu அங்கிருந்து பேசுறோம். நம்ம டீம் பேரு ராமா ஃபேன்ஸ் கிளப். நம்ம காளையின் பேர் வந்து ராமா. தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு ஃபீல்ட்ல உள்ள அனைத்து பேருக்கும் நம்ம காளையை தெரியாத ஆட்களே கிடையாது. அந்த அளவுக்கு வாடிலையும் சரி விரட்லையும் சரி நல்ல சாம்பியன் அவரு. ஆஹ் அப்படிப்பட்ட சாம்பியனுக்கு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மின்னல்குடி பட்டி வெளிவிரட்டு, மஞ்சு விரட்டுன்னு சொல்ற வெளிவிரட்டுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஏத்திட்டு போயிருந்தோம். அப்ப காலை விளையாண்டு போய்கிட்டு இருக்கும்போது டாடா ஏசி டோர்ல முட்டி ஒருத்தவங்களை பாயிரண்டு இந்த மூக்குக்கு மேற்பகுதி வந்து மூக்குக்கு மேல கண்ணுக்கு கீழே அந்த மூச்சு குழாய் விடுற மெயினான இடத்துல வந்து அடிபட்டுருச்சு. இந்த இதோட தழும்பு தான் அந்த காயம். விட்ட இடத்துல பாத்தீங்கன்னா அந்த எலும்பு பீஸாவே உடஞ்சிருச்சு. உடஞ்சு மூச்சு விடும்போது அந்த மூக்குக்குள்ள புடப்பா வீங்கி வீங்கி வந்துச்சு. அவர் வீடியோ இருக்கு, நீங்க பார்த்தா தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலையில மாடு ரொம்ப சிரமம். மூக்குல எல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு, பிளட் வர ஆரம்பிச்சிருச்சு. மூக்கு வீங்கி வீங்கி புடைச்சு மாடே ரொம்ப பார்க்கவே முடியல. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல. மெயினான முகப்பகுதி வேற நாங்களால எங்களுக்கு அந்த நிலைமையில என்ன பண்றது, இது எப்படி சரி பண்றது எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அப்படி இருக்க உடஞ்சு நாங்க வந்தோம். அப்ப வர வழியில நம்ம பசங்கள்ட்ட அடுத்தடுத்து விசாரிக்கும் போது நம்ம பக்கத்து பக்கத்திலேயே மதுரையில டாக்டர் மதிப்பிற்குரிய மெரின்ராஜ் அவர்கள் அவங்கள வந்து இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவங்கள்ட்ட நீங்க பேசி பாருங்க, அவர்கிட்ட ஒரு தடவை நீங்க போய் பாருங்க அப்படின்னு. அவர் வந்து மாடை நேர்ல பார்க்கல, எதுவுமே பண்ணல. போன் கான்டாக்ட்ல பேசுறோம், மாட்டை இந்த மாதிரி வீடியோ எடுத்து அனுப்பிச்சுடுறோம், இந்த மாதிரி நிலைமை இருக்கு சார். அவர் ஒரே ஆளு தான் தைரியம் கொடுத்தாரு எங்களுக்கு. நான் இதை காட்டிலும் மோசமான மாடையே நான் வந்து சரி பண்ணியிருக்கேன், பல்லு தாடையெல்லாம் உடஞ்ச மாட்டே நான் வந்து கியூர் பண்ணியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு அஞ்சு நாளைக்கு நான் சொல்ற ஊசி ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அவர் சொன்ன மாதிரியே நாங்க அவர் சொன்ன இன்ஜெக்ஷனு மெடிசன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாள் கழிச்சு நேர்ல கொண்டு போறோம். கொண்டு போய் ஸ்கேன் எடுத்து பாக்குறாங்க. பார்த்தம்போது இந்த எலும்பு சைடு எலும்பு அப்படியே கட்டாய் துண்டா இருந்துருச்சு. அப்ப சார் சொல்றாங்க ஆபரேஷன் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆபரேஷன் பண்ணா அது அந்த அளவுக்கு மாடு வந்து ரொம்ப வேதனை, முகத்தை கிழிச்சு அது மாடு கோஆபரேட் அசையாம வச்சிருக்குமா என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சார் சொன்னாங்க. அப்ப என்ன சார் பண்றது அப்படின்ட்டா கட்டு கட்டுவோம். ஆஹ் இந்த இடத்துல எப்படி கட்டுறது எங்களுக்கே தெரியல. எப்படி கட்டினா மாடால சாப்பிட முடியாது, ஆஹ் இது கட்டவும் முடியாது அப்படின்னு தான் எங்களோட சந்தேகம். பட் ஆனா சாரோட அந்த சேனல்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும் அவர் என்ன மாதிரி கட்டியிருப்பாருன்னு. கொம்புக்குள்ள கொடுத்து அழகா மாடு இறைய எடுக்கிற மாதிரி அழகா கேட்ச் பண்ணி மாடு அந்த அடிபட்ட இடம் அசையாத மாதிரியும் நீட்டா மருந்து போட்டு அவ்வளவு பர்ஃபெக்டா கட்டி விட்டாங்க. ரொம்ப ஒரு ரெண்டு மணி நேரம் சிரமப்பட்டு சார் நமக்காக இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஆஹ் இது மாடு தானே அப்படின்னு அசால்ட்டா விட்டுறாம அவ்வளவு தூரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த மாட்டை பார்த்து நீட்டா கட்டி விட்டாங்க. ஒரு கட்டு பன்னெண்டு நாள் கழிச்சு திரும்பி வர சொன்னாங்க. திரும்பி போனா மாடு அந்த புடைச்சு புடைச்சு வரதெல்லாம் நின்றுச்சு, மாடு நல்லா இறைய எடுக்க ஆரம்பிச்சு, நார்மல் ஆயிருச்சு. உடனே இன்னொரு கட்டு கட்டினா சரியா வந்துருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு கட்டு கட்டிட்டு இப்ப கட்டை ஊத்து ரெண்டு நாள் ஆச்சு. எந்த விதமான ஃபால்ட் இல்ல, அந்த இடத்த தொட்டாலும் மாட்டுக்கு எந்த வலியும் இல்ல, எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி எங்களுக்கு அடிபட்ட காளைகளை நம்ம எல்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மாடுகளை கேரளாவுக்கு இதுகளுக்கு அடிமாட்டுக்கு நம்ம ஏத்தி விட்டுறாம மெல்ராஜ் சார்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து நம்ம இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு இதுகளுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பாக்குறாங்க. ஆஹ் தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு அவர் மட்டும்தான் எங்களுக்கு இந்த மாட்டுக்கு வந்து சரி பண்ண முடியும். எல்லாமே இன்ட்ரெஸ்ட் எடுத்து நேரம் ஒதுக்கி நம்ம ஒரு பத்து பேர் மாத்தி மாத்தி போன் அடிச்சாலும் பொறுமையா அவரு நம்ம சொல்றதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவ்வளவு நீட்டா பார்த்தாரு. அதனால இனிமே உங்க ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் நான் கேட்டுக்கொள்றது என்னன்னா, மஞ்சரட்டுக்கு போயிட்டா அங்க டாடா ஏஸ் வாகனங்கள் இந்த மாதிரி வாகனங்கள் வந்து அந்த தட்டை பொ- பொட்டல்ல நிப்பாட்டாதீங்க, ரொம்ப சிரமம். நம்ம காளைகளுக்கு என்ன எல்லாரும் என்ன சொல்றாங்க, அரை இன்ச்சு மேல ஏத்தி அடிச்சிருந்தா அஹ், மாடு இன்னைக்கு உங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த சாமி புண்ணியத்திலையும் மெரில்ராஜ் சாரோட முயற்சினாலையும் இன்னைக்கு காலை வந்து எங்களுக்கு ராமா பழைய மாதிரி எங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்கேன். அதனால எங்க எல்லார் சார்பாகவும் சார் உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி, நீங்க மெரில்ராஜ் சாரோட கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவெடுங்க. கால் அடிபட்டுருச்சு, கால் உடைஞ்சாலும் சரி, கை உடைஞ்சாலும் சரி, வாயில் அடிபட்டாலும் சரி, முகத்துல அடிபட்டாலும் சரி, கண் அடிபட்டாலும் சரி, சார்ட்ட கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து பெஸ்டா ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. ஆஹ் சார் உங்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.